Hello viewers, welcome to channel. இந்த ஆகஸ்ட் மாதம் கிருஷ்ண ஜெயந்தி எப்போ வரப்போகுது, எப்படி வழிபடணும், எப்படி வழிபட்டா என்னென்ன பலன்கள் கிடைக்கும், கிருஷ்ண ஜெயந்திக்கு என்னென்ன நெய்வேத்தியம் வைக்கணும், எல்லாத்தையுமே இந்த வீடியோல பார்க்கலாம். அதனால வீடியோவை ஸ்கிப் பண்ணாம பாருங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். இப்போ கிருஷ்ண ஜெயந்தியோடைய வரலாறை சுருக்கமா பார்க்கலாம். இந்தியால மிக கோலாகலமா வழிபடக்கூடிய விழாக்கள்ல ஒண்ணுதான் கிருஷ்ண ஜெயந்தி. பகவான் கிருஷ்ணர் அவதரித்த தினத்தை தான் நம்ம கிருஷ்ண ஜெயந்தியா கொண்டாடுறோம். இந்த கிருஷ்ண ஜெயந்திக்கு கோகுலாஷ்டமி, கிருஷ்ண ஜென்மாஷ்டமி அப்படின்னு பல பெயர்கள் இருக்கு. கிருஷ்ணர் அவதரித்தது துவாபர யுகத்துல ஆவணி மாதம் தேய்பிறை அஷ்டமி திதியில. இவர் வசுதேவருக்கும் தேவகிக்கும் எட்டாவது குழந்தையா அவதரித்தார். இதனாலதான் ஆவணி மாதத்துல வர தேய்பிறை அஷ்டமியை நம்ம கிருஷ்ண ஜெயந்தியா கொண்டாடுறோம். ஆனா இந்த மாசம் ஆடி மாதத்துல கிருஷ்ண ஜெயந்தி வருது. அதாவது ஆடி மாசம் நிறைவடைஞ்சு ஆவணி மாசம் துவங்கும் நாளான ஆகஸ்ட் 16ஆம் தேதி சனிக்கிழமை கிருஷ்ண ஜெயந்தி கொண்டாடப்படுது. இந்த ஆண்டு கிருஷ்ணரோட 5252வது பிறந்த தினமா கொண்டாடப்படுகிறது. ஆகஸ்ட் மாசம் 16ஆம் தேதி அதிகாலை 1:41 மணிலிருந்து அன்னைக்கு ராத்திரி 11:13 வரைக்கும் அஷ்டமி திதி இருக்கு. கார்த்திகை நட்சத்திரத்தோட இணைந்து இந்த கிருஷ்ண ஜெயந்தி வர்றதால இது மிகவும் சிறப்பு வாய்ந்தது. இப்போ கிருஷ்ண ஜெயந்தியை எப்படி வழிபடணும் அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம்.
கிருஷ்ண ஜெயந்தி அன்னைக்கு வீட்டை சுத்தம் செஞ்சு மாவிலை தோரணங்களால் அலங்கரித்து
பூஜைக்கு தேவையான பொருட்களை தயார் செஞ்சு வச்சுக்க வேணும். அதுக்கப்புறம் கிருஷ்ணருக்கு பிடிச்ச பிரியமான இனிப்பு வகைகள், பலகாரங்கள் அதெல்லாம் செஞ்சு நைவேத்தியமா படைக்கலாம். அது மட்டும் இல்லாம கிருஷ்ணருடைய சிலை அப்படின்னா படத்தை அழகிய வாசனை மலர்களால அலங்கரிக்கணும். அதுக்கப்புறம் குழந்தை கிருஷ்ணரை வீட்டுக்குள்ள வரவேற்கிறதுக்காக பச்சரிசி மாவுனால கிருஷ்ணருடைய பாதங்களை வீட்டு வாசல்ல துவங்கி பூஜை அறையில கிருஷ்ணன் படம் இருக்கிற வரைக்கும் வரைய வேணும். அதுக்கப்புறம் கிருஷ்ணருக்குரிய மந்திரங்கள், ஸ்லோகங்கள் இருந்தா அதை சொல்லலாம். இப்போ கிருஷ்ணருக்கு என்ன ஸ்லோகம் சொல்லலாம் அப்படின்னு பார்க்கலாம். இது மிகவும் எளிய ஸ்லோகம். அச்சுதம் கேசவம் கிருஷ்ண தாமோதரம் ராம நாராயணம் ஜானகி வல்லபம் ஹரே ராம ஹரே ராம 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 ஹரே ஹரே, ஹரே கிருஷ்ண ஹரே கிருஷ்ண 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 ஹரே ஹரே. இந்த மந்திரங்களை உங்களால முடிந்த அளவுக்கு 9 முறையோ அல்லது 18 முறையோ அல்லது 27 முறையோ இல்ல 108 முறையோ சொல்லி வழிபடுவது மிகவும் சிறந்தது. அப்படி கிருஷ்ணருக்கு படைத்த நைவேத்தியங்களை உங்க வீட்டுல இருக்கிற குழந்தைகளுக்கோ அப்படி இல்லைன்னா உங்க வீட்டு பக்கத்துல இருக்கிற குழந்தைகளுக்கோ சாப்பிட கொடுக்கறது அந்த கண்ணனே நம்ம வீட்டுக்கு வந்து சாப்பிட்டதுக்கு சமமாகும். அதே மாதிரி கிருஷ்ணருக்கு பிடிச்ச வெண்ணெயை படைச்சு இந்த நாள்ல வழிபடுறது மிகவும் சிறப்பு. அப்படி இனிப்புகள் பலங்காரங்கள் செய்ய முடியாதவங்க ஒரு பிடி அவல் மற்றும் சர்க்கரை கலந்து பாயசம் மாதிரி செஞ்சு அவல் பாயசமா கிருஷ்ணருக்கு நைவேத்தியம் வைக்கிறதால கிருஷ்ணருடைய நேரடி அருளை பெற முடியும். இந்த கிருஷ்ண ஜெயந்தி அன்னைக்கு கிருஷ்ணருக்கு பிடித்த வெண்ணெய் அப்படி இல்லைன்னா அவல் பொரி பாயசத்தை நாம வச்சு வீட்லயோ இல்ல கோயில்களையோ வழிபடும் பொழுது குழந்தை இல்லாத தம்பதிகள் குழந்தை வரம் கிடைக்கும், நல்ல ஞானம் வெற்றிகள் கிடைக்கும், நம்மளுடைய நியாயமான விருப்பங்கள் நிறைவேறும், வறுமை நிலை மாறும், மனதில் அமைதியும் தெளிவும் கண்டிப்பா ஏற்படும். ஓகே வியூவர்ஸ், இந்த கிருஷ்ண ஜெயந்தி அன்னைக்கு கிருஷ்ணரை வந்து எப்படி வழிபடணும், எப்படி வழிபட்டா என்னென்ன நன்மைகள் கிடைக்கும் அப்படின்றத பத்தி பார்த்தோம். இந்த வீடியோ கண்டிப்பா பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். இப்படி பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பக்கத்துல இருக்கிற பெல் ஐக்கானை பிரஸ் பண்ணுங்க. Thanks for வாட்சிங்.